May the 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 blessings, grace and favor and favor mercy of of our Heavenly Father be with you all in the name of the Lord Jesus Christ. நாமத்தில் நம்முடைய பரலோக பிதாவாகிய தேவனுடைய ஆசீர்வாதமும் கருமைகளும் தயமும் இறக்கம் உங்கள் அனைவருடன் என்றென்றைக்கும் இருப்பதாக ஆமேன் life த லைஃப் now நாம் ராஜ்யத்துடைய வாழ்க்கை இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் Amen, Hallelujah In Mark chapter 1 verse 14, the Bible says Now after John the Baptist was arrested and put in prison Jesus came into the Galilee preaching the good news which is the gospel of the kingdom of God Mark 1-Ramadigaram 14 Avasanath வேசம் சொல்லக்கரது யோவான் காவலில் வைக்கப்பட்டப்பின்பு ஏசு கலிலையாவிலே வந்து தேவுடை ராஜியத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் என்று and also in Matthew chapter 4 verse 17 the bible says from that time Jesus began to preach crying out repent change your mind for the better heartily amend your ways with abhorrence of your passions, for the kingdom of heaven is at hand நான்காம் அதிகம் காமதிகரம் பரியனாம் வாசம் சொல்லுகருத்தில் வேதம் இயேசு மனம் திரும்புகர பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கித்து தொடங்கினார் மனம் திரும்புகள் அதற்கு அர்த்தம் என்னவென்றால் பழைய பாவத்தை குறைத்ததான ஒரு ஆரோசிப்பு உண்டாகி ஒரு வெறுப்பு உண்டாகி அதை தள்ளி நம்முடைய மனதை சிறப்பான ஒரு வாழ்க்கைக்குள் மாத்திக் கொள்வது

வரலோக ராஜ்யத்து குறித்து அவர் and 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 in Matthew chapter 6 verse 33 Jesus said but seek ye first the kingdom of God and his righteousness and all these things shall be added ஆறாம் அதிக முப்பத்தி மூன்றாம் வருஷத்துல முதலாவது ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறது அதிகாரம் ராஜ்யத்தையே தேடுங்கள் அப்பொழுது இவைகள் கூட கொடுக்கப்படும் பயப்படாத சிறு மந்தையே உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் பிதா பிரியம்மா இருக்க சொல்லுகிறார் அரு பரலோக பிதாவை தேவனுடைய ஒரு இறுதபூர்வமான ஆசை விருப்பம் உங்களுக்கும் எனக்கும் பூமி இலக்க மனித குலத்துக்கு கொண்டிருக்க விருப்பம் என்னவென்றால் அவர் ராஜ்யத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர் மிக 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 தீவிரமான ஒரு ஒரு ஆசை உள்ளவராக இருக்கிறார் Now in Hebrews chapter 12 verse 28 the bible says therefore since we have received an unshakable kingdom let us have grace to which we may offer service that will please god with reverence and fear Hebrews 12th chapter 28th வேதம் சொல்லுகிறது ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகருளாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபை பற்றிக்கொள்ள கடவேண்டுவர் சொல்லுகிறது மை பிளட் இன் கிறाइस्ट ஜீசஸ் we have already received the unshakable kingdom and in this kingdom we have a fullness of grace let us have grace by this grace we may offer service that will please god with reverence and fear தேவனுக்கு பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு ஆராதனை செய்து செய்யும்படிக்கு இந்த ராஜ்யத்துக்குள் இருக்கிற இந்த தேவ ராஜ்யத்துக்குள் இருக்கிற கிருவை பற்றி இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் நாம் தேவராஜ்யத்தை பெற்றுக்கொண்டு விட்டோம் ஆகிய தேவ் ராஜ்யத்துக்குள் நம்ம இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த வாழ்க்கையை நம்ம இருக்க வேண்டும் என்று தேவன் மிக மிக பெரியமா இருக்கிறான் எதிர் நம்ம வாழும்படிக்கு எதிர்பார்க்கிற ஒரு முற்று முழுமையான உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி வாழ்கிறது நம்ம எப்படி அறிந்து கொள்வது வாரத்தை நம்ம படித்து வேண்டும் ஜீசஸ் கிரைஸ்ட் பிக்சர்ஸ் நவ் கத்த இயேசு கிறிஸ்து தேவ ராஜ்யத்துக்குள்ளான வாழ்க்கை கூடியதான அழகான படத்தை தேவோட வார்த்தை மூலமாக விவரித்திருக்கிறார் ஆக அவர் நம்ம இப்பொழுது வாழ்கிறதற்கு அனுபவிக்கிறது தேவ ராஜ்யத்து வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கும் கத்திர இயேசு கிறிஸ்து நம்ம ஏற்கனவே எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் என்று அறிந்து கொள்கிறோம் இன் Colossians chapter 1 verse 13, the Bible says, The Father has ஒன்றாம் அதிகாரத்தில் பிதாவாகிய தேவன் இருளின் அதிகாரத்தின் நம்ம விடுதலை ஆகி தமது அன்பின் குமாரோட ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவரமாக இருக்கிறார் பிதாவாகியோம் என்று வசம் சொல்லியிருக்கிற பிறகஸ் கிரைஸ்ட் through His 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 works of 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 redemption and by, uh, through His sanctification our Father has has delivered us us from the kingdom of darkness and has already translated us into the kingdom kingdom darkness and and already translated into Son Jesus by khatra ாலும்ரியும்த்தலியினும் பிதாவாகிய தேவன் நம்மை இருளின் அதிகாரத்தில் விடுதலாக்கி தமது அன்பின் குமார கிரிசு ராஜத்துக்குள் மோ Those who have received, accepted Jesus Christ as their Lord and Savior They they are are, are no more in In the the kingdom kingdom of darkness But they are, we யாரெல்லாம் சொந்த ஏற்று இருக்கிறாரிஸ்துகள் இருக்கிறவங்க அனைவரும் இருளின் ராஜ்யத்தில் அவங்க இல்ல இப்பொழுது தேவடைய அன்பின் குமார கிறிஸ்து ராஜ்யத்துக்குள் இருக்கிறார்கள் நவ் யூ என் மிஸ் இன் த கிங்டம் நவ் நீங்க நீங்களும் நானும் கிறிஸ்துவா இருக்க நீங்க தேவ் ராஜ்யத்தில் இப்போ In Luke chapter 17, verse 20 to 21, the Bible says, Asked by the Pharisees when the kingdom of God would come, Jesus replied to them by saying, The kingdom of God does not come with signs to be observed or with visible display, nor will people say, Look, here it is, or see it is there. For behold, the kingdom of God is within you, in your hearts.

வே ஆஃப் டூயிங் திங் இது காரணமாக தான் நம்ம தேவ பிள்ளைகளை தேவ ராஜ்யத்தினுடைய வாழ்க்கை குறித்து அவங்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும் படிப்பிக்க வேண்டும் அவங்க வளர்க்க தேவோட ராஜ்யத்தில் செய்ய செய்கிற காரியத்தில் தொடர்பு குறைதான் எல்லா காரியத்தின் எப்படி தேவ ராஜ்யத்தில் காரியங்கள் செயல்பட வேண்டும் என்று நம்ம தேவ பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் இன் திஸ் கிங்டம் த பைபிள்ஸ் வி ஆஃப்

இட் இஸ் லைஃப் இட் இஸ் ஆஃப் ஜாய் கிறிஸ்து நம்ம வாழ்கிற தேவ ராஜ்யத்துக்குள்ள நம்ம வாழ்க்கையை அது நீதியின் வாழ்க்கையா இருக்கிறது மற்றும் சந்தோஷம் உள்ள வாழ்க்கையா இருக்கிறது இருதயத்துல மனதுல இப்பொழுதும் இருக்கிற அமைதியில் உள்ள சமாதானம் நிறைந்த வாழ்க்கையா இருக்கிறது மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை நம்ம அறிந்து கொள்ளும் வாழ்க்கையா இருக்கிறது அந்த ராஜ்யத்துக்குள் நம்ம சிந்திக்க வேண்டிய வகை இருக்கிறது மற்ற ராஜ்யத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்க நம் அனைவரும் தேவ ராஜ்யத்தினுடைய kolgiyaga வார்த்தை பிரகாரமாக நம்ம வாழ vaala நம்ம கற்றுக்கொள்ள எப்பொழுது கற்றுக்கொள்ள வேண்டும் vendum hallelujah